இந்த வீடியோ வீட்டிலேருந்து பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு கரெக்டான ரேஷியோவில் phenyl எப்படி வீட்டிலேயே ரெடி பண்ணுறது அப்படிங்கிறத டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். இதனுடைய ரேஷியோவும் வீடியோட லாஸ்ட்டில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். phenyl ரெடி பண்ணுறது ரொம்ப ஈஸி. அதுக்கு முக்கியமாக தேவைப்படுறதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த கான்சன்ட்ரேட்டட் ஃப்ளூயிடு தான். இதுக்கு இதுக்கு பேர் என்ன அப்படின்னா phenyl காம்பவுண்டு. இந்த காம்பவுண்ட் வந்து எல்லா கெமிக்கல் கடையிலுமே கிடைக்கும். இந்த ஃப்ளேவர்ஸ் யூஸ் பண்ணாமல் இருந்தாங்க அப்படின்னா கம்மியான ரேட்டில் ஃபிஃப்டி டு எயிட்டி ருபீஸ் தான் இருக்கும். ஸோ நீங்கள் இந்த ஃப்ளேவருக்கு பதிலாக நீங்கள் தனியாக வாங்கிக்கலாம். நான் இப்போ வாங்கியிருக்கேன் பாருங்கள், இது வந்து லாவெண்டர், இது வந்து ஒரு ஃபிஃப்டி ருபீஸ் தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து ஃப்ளேவர் ஆட் பண்ணாமல் வாங்கிட்டு நீங்கள் தனியாக வாங்கி ஆட் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், ஃபிஃப்டி ருபீஸ் தான். நீங்கள் இந்த மாதிரி ஃப்ளேவர்ஸ் யூஸ் பண்ணாமல் கூட இருக்கலாம், அது உங்களோட விருப்பம்தான். இப்போ நீங்கள் பிஸ்னஸ்க்காக இந்த phenyl வந்து ரெடி பண்ணுறீங்க அப்படின்னா, ஒயிட் கலர் phenyl ரெடி பண்ணுறீங்க அப்படின்னா இந்த ஒரு லிட்டர் கான்சன்ட்ரேட்டட் ஃப்ளூயிட் கூட பத்தொம்போது லிட்டர் வந்து நல்ல தண்ணியாக, நீங்கள் குடிக்கிற தண்ணி இருக்கும் இல்லையா, ஆரோ வாட்ரு, அந்த வாட்டரை வந்து நீங்கள் இது கூட ஆட் பண்ணி நீங்கள் மேக் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து ஒயிட் கலர் phenyl கிடைக்கும். இதுவே நீங்கள் வீட்டுக்கு ரெடி பண்ணுறீங்க அப்படின்னா ஒன் is to nine ரேஷியோவில் எடுத்துக்கோங்க. ஒரு லிட்டர் ஃப்ளூயிடுக்கு ஒம்பது லிட்டர் தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் வந்து இதுலேயும் பாதி தான் செய்ய போகிறேன். அதுக்கப்புறமா வந்து முடிஞ்சதுக்கப்புறமா நான் வந்து சேர்த்துக்கலான் இருக்கேன். ஸோ அரை லிட்டர் ஃப்ளூயிடுக்கு நாலரை லிட்டர் தண்ணி சேர்த்துக்க போகிறேன். வாங்க அதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நீங்கள் வந்து உங்களுக்கு தேவைப்பட்டது அப்படின்னா நீங்கள் பத்து லிட்டராக மேக் பண்ணுறதுனா நீங்கள் ஒரு லிட்டர் ஃபுல்லாகவே எடுத்துக்கோங்க ஃப்ளூயிடு. நான் இதில் வந்து அரை லிட்டர் தான் இப்போ எடுத்துக்க போகிறேன். இது வந்து கடையில் வாங்கினது. இந்த இதனுடைய ரேஷியோ எப்படி இருக்குன்னா ஒன் is to நைன்டீனாக இருக்கும். அவங்களுக்கு வந்து குவான்டிட்டி தான் ரொம்ப முக்கியமாக இருக்கும். நம்மளுக்கு வந்துட்டு அவ்வளோ தேவையில்லை, அதனால நம்ம கம்மியாகவே சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு பக்கெட் எடுத்து அதை ஆரோ வாட்டரில் கழுவி எடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த தண்ணி சேர்க்குறீங்களோ அந்த தண்ணியிலே கழுவி எடுத்துக்கோங்க. தண்ணி வந்து ரொம்ப முக்கியம். நீங்கள் வந்து நார்மல் வாட்டரில் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட லிக்யூட் வந்து நல்லா திரண்டு வந்துடும். மினரல் வாட்டரில் பண்ணுங்கள். நீங்கள் என்ன தண்ணி வந்து குடிப்பீங்களோ அந்த தண்ணியில் பண்ணுங்கள், அதுதான் வந்து ரொம்ப நாளைக்கு இருக்கும். நான் லிக்யூடு வச்சுருக்கேன். இதில் வந்து அரை லிட்டர் மட்டும்தான் சேர்க்க போகிறேன். இந்த லிக்யூடை யூஸ் பண்ணுறப்ப மாஸ்க் போட்டுட்டு பண்ணுங்கள். இப்போ அரை லிட்டருக்கு வந்து நான் வந்து லிக்யூட் வந்து பக்கெட்டில் சேர்த்துட்டேன். நாலரை லிட்டர் தண்ணி அளந்து வச்சுருக்கேன். அதுலேருந்து கொஞ்சமாக தண்ணி எடுத்து இந்த ஃப்ளூயிடு கூட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது மொத்தமாக தண்ணி ஊற்றாமல் இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அதுக்காக நீங்கள் வந்து கையெல்லாம் விட்டு மிக்ஸ் பண்ணாமல் இந்த மாதிரி ஒரு நல்ல கட்டை எடுத்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு திக்னஸ் வந்து நல்லா கிடைக்கும்.
இப்போ இது ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம நாலரை லிட்டர் தண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் இது கூடயே சேர்த்துக்கலாம். நாலரை லிட்டர்லேருந்து கொஞ்சமாக தண்ணி எடுத்து தான் அதை மிக்ஸ் பண்ணியிருக்கேன். மீதி தண்ணி எல்லாத்தையுமே அதில் சேர்த்துக்கலாம்.
ஃபஸ்ட் டைமாக நான் வந்து phenyl வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி phenyl காம்பவுண்டை வாங்கி இதை வந்து ரெடிமேடாகவே ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ணுங்கள். ஒரு டைம் எக்ஸ்பீரியன்ஸ் வந்ததுக்கப்புறமா நீங்கள் வந்து phenyl காம்பவுண்ட் எப்படி வீட்டிலே ரெடி பண்ணுறது, soft soap, pine oil, oleic ஆசிட்லாம் சேர்த்து என்ன ரேஷியோவில் பண்ணுறது அப்படின்னு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்ததுக்கப்புறமா நீங்கள் வந்து அதை ரெடி பண்ணி பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் பிஸ்னஸில் வந்து லாபம் கிடைக்கும்.
தண்ணி ஃபுல்லாக சேர்த்ததும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. நல்லா திக்காக கிடச்சிருக்கு பாருங்க. இங்கே பாருங்க, வீட்டுக்கு செய்கிறதுனால நம்ம நல்ல குவாலிட்டியாக பண்ணிக்கிறோம். இன்னும் தண்ணி வேணுன்னா கூட நீங்கள் சேர்த்துக்கிறனா சேர்த்துக்கலாம். அவங்களே வாசனைக்காக ரோஸ் ஃப்ளேவர் சேர்த்துருக்காங்க. என்கிட்ட லாவெண்டர் இருக்குது, அதனால நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் சேர்த்துக்காம கூட விட்டுடலாம், உங்களோட விருப்பம்தான். இன்னும் கொஞ்சம் நல்ல வாசனையாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து ஏதாவது ஃப்ளேவர் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், இப்போ ரெடி ஆயிடுச்சு. உங்கள்கிட்ட இந்த மாதிரி ஆயில் பாட்டில் இல்லைன்னா வாட்டர் பாட்டில் இருந்ததுன்னா நல்லா கழுவி காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி மூடி இருந்தது அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஈஸியாக யூஸ் பண்ணுறது ஈஸியாக இருக்கும். ஃபைவ் லிட்டர் ரெடி பண்ணியிருக்கிறதுனால இந்த அஞ்சு லிட்டர் கேனையும் நான் வந்து கழுவிட்டு காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் ஃபில் பண்ணிக்கலாம். பாருங்கள், phenyl வந்து சூப்பர் திக்காக கிடச்சிருக்கு. நீங்கள் கப்பை யூஸ் பண்ணுறப்பையும் நல்ல தண்ணியில் வந்து கழுவிட்டு யூஸ் பண்ணுங்கள். இப்போ இதை அப்படியே பாட்டிலுக்கு மாற்றிடலாம். ஃப்ளேவர் வந்து சூப்பராக கிடச்சிருக்கு நம்மளுக்கு.
இது வந்து ஃபைவ் லிட்டர் can. இதில் வந்து ஒன் லிட்டர் இங்கே வந்ததுனால இவ்வளோக்கு இருக்குது. ஸோ நான் இப்போ வந்து ஃபைவ் லிட்டர் மேக் பண்ணிட்டேன். உங்களுக்கு பிஸ்னஸாக இருந்தால் இந்த அரை லிட்டரை வச்சு நீங்கள் பத்து லிட்டருக்கு மேக் பண்ணலாம். இதுவே நீங்கள் வந்து ஒரு பாட்டில் ஃபுல்லாக யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா டுவெண்ட்டி லிட்டர்ஸ்க்கு வந்து நீங்கள் மேக் பண்ணலாம். அதனுடைய டீட்டெயில் வந்து வீடியோட லாஸ்ட்டில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இதை மேக் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப கம்மியான டைம் தான் எடுக்கும். ரொம்ப எஃபர்ட்லாம் தேவை கிடையாது. ஆனால் கம்மியான செலவில் நிறைய லாபம் கிடைக்கும். வீட்டில் இருந்து பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். phenyl காம்பவுண்ட் வந்து எப்படி வீட்டிலே ரெடி பண்ணுறது அப்படிங்கிறத நெக்ஸ்ட் வீடியோ மேக் பண்ணுறப்ப சொல்கிறேன். Thank you.